பிள்ளைகளினுடைய மாணவ பிள்ளைகளின் எதிர்காலம் கருதி அப்படின்னா, நீங்கள் இதுவரைக்கும் இருந்த முறையில் நமக்கு மருத்துவ கல்வியில் வந்து முறையில் வந்து ஒரு ஒன்றும் இல்லை. மருத்துவ மருத்துவர்களின் தரம் தரமாக தான் இருந்தது. மருத்துவ கட்டமைப்பு தான் நம்ம சரியாக செய்யலை. அதான் உண்மை, அதை ஒத்துக்கணும். இந்த நீட்டுங்கிற இந்த முறையை கொண்டு வந்ததுங்கிறது காங்கிரஸ், திமுக தான். அவங்க அவங்க ஆட்சியில் தான் அது வந்தது. அப்போ இவங்க எதிர்க்கிறதா இருந்தால் எதிர்த்துருக்கணும், அப்போவே தொலைநோக்காக யோசிச்சிருக்கணும், இது என்னென்ன பிரச்சனை வருதுன்னு. இன்றைக்கி புதிய கல்விக் கொள்கையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, நான் சொல்கிறத விடுங்க, மிகப்பெரிய கல்வி அறிஞர்கள்லாம் சொல்கிறாங்க, நம்ம குழந்தைகளுக்கு எழுதி வைக்கிற மரண சாசனம்டாங்கிறாரு. இந்த உலகத்திலே கல்வியில் சிறந்த நாடு வந்து முதலிடத்தில் இருக்கிற நாடு தென்கொரியா தான். அது என்ன செய்யுது, எட்டு வயசில் தான் பிள்ளைகளை ஒன்றா வகுப்பு சேர்க்குது. ஆனால் நீங்கள் எட்டு வயசில் என்னை பொதுத்தேர்வு எழுத சொல்கிறீங்க. பன்னெண்டாப்பு ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ அல்லது நீட்டு தேர்வு இதுகளில் வந்து நம்ம பிள்ளைய தோற்றுருவோம்னு நினச்சாலே மனச்சோர்வடைஞ்சு தற்கொலை பண்ணி உயிரை மாய்ச்சிக்கிறாங்க. நீங்கள் பார்க்குறீங்க. அப்போ அப்போ வந்து மூணாம் வகுப்பு தான் அஞ்சாம் வகுப்பு எட்டாம் வகுப்பு இதுக்கெல்லாம் பொதுத் தேர்வு கொண்டு வரும்போது நம்ம பிள்ளைகள் வந்து கல்வி மேலே ஒரு வெறுப்பாக வந்துடும். இளம் வயதிலே அந்த பிஞ்சு நெஞ்சுக்குள் வந்து நஞ்சு பாஞ்சிடும். அப்போ வந்து சமூகத்தை எப்படி எதிர்கொள்கிறது, நம்ம தோற்று போயிட்டோம்னா சக நண்பர்களை எப்படி எதிர்கொள்கிறதுங்கிறதுல கல்வி மேலே ஒரு வெறுப்பு வந்துடும். அதனால தான் இது இந்த முறையே ரொம்ப தப்பு. இந்த நீட்டுங்கிறது எப்படி ஒரு தரமான மருத்துவரை உருவாக்குங்கிற கேள்வியை எழுப்புனா அதுக்கு பதிலே இவங்க சொல்லலை. இப்போ நீங்கள் தம்பி அண்ணாமலைகிட்டே கேளுங்க, இந்த ஆட்சியாளர்கிட்டே கேளுங்க, அமெரிக்காவில் இருக்கிற புரோமெட்ரிக்குங்கிற ஒரு தனியார் நிறுவனம் ஏன் இந்த தேர்வை நடத்துது? எத்தனை முறை நான் கேட்குறேன். இந்தியாவில் தரமான மருத்துவரை உருவாக்கி கொடுக்கணும்னு அந்த தனியார் நிறுவனத்துக்கு எதுவும் வேண்டுகோளா அல்ல வேண்டுதலா? உன்னால் ஒரு தேர்வே நடத்த முடியலையே, அப்புறம் எதுக்கு இந்த முறையை கொண்டு வர்ற? ஒரு மருத்துவருக்கு தேர்வு எழுதணும், நீதிபதிக்கு தேர்வு எழுதணும், வழக்கறிஞருக்கு தேர்வு எழுதணும், காவல்துறை அதிகாரியாக தேர்வு எழுதணும், மாவட்ட ஆட்சி பணி இந்திய குடிமை பணிக்கு வரணுமா தேர்வு எழுதணும். இதையெல்லாம் கட்டுப்படுத்தி ஆளுகிற ஆட்சியாளர், பிரதமர், முதலமைச்சர்கள்லாம் என்ன தேர்வு எழுதுறாங்க? அவங்களுக்கு எந்த தகுதியும் தேவையில்லையா? நான் கேட்குறதுக்கு புரி நான் கேட்குறதுக்கு நீங்கள் விளங்கிக்கிறீங்கள? எந்த தேர்வும் தேவையில்லை, யார் வேணாலும் வரலாம். நீங்கள் ஒரு டீன், எந்த மருத்துவமனையில் வேலை பார்க்குறது, எந்த கல்லூரிக்கு போகிறது, நீங்கள் பேராசிரியராக இல்லை இப்போ முதல்வராங்கிறத நான் தான் தீர்மானிப்பேன். நான் படிக்கலைன்னா பரவாயில்ல, நான் தேர்வு எழுதலைன்னா பரவாயில்ல. எப்படி நீங்கள் ஒரு ஐஏஎஸ் ஆயிடுறீங்க, நீங்கள் எந்த இடத்துல எந்த துறையில் வேலை செய்யணும்னு முடிவு எடுக்கிறது நான் தான். ஆனால் நான் எந்த தேர்வும் எழுத தேவையில்லை. நீங்கள் ஐபிஎஸ், நீங்கள் என்னவா வரணும், நீங்கள் டிஜிபியாக வரணுமா, கமிஷனராக வரணுமா, யார் வரணுங்கிறதெல்லாம் தீர்மானிக்கிறது நான். ஆனால் நான் எந்த தேர்வும் எழுத வேண்டியதில்லை. அப்படின்னா எப்படி? இதெல்லாம் நாடகம், ரெண்டு பேருமே நாடகம். நீங்கள் அண்ணாமலை பேசுறது ஏன் எந்த மாணவர்களுமே எதிர்க்கலைன்னு எப்படி பேசுவீங்க? சரி, அவரோட தர்க்கம் செய்கிறேன், நானே செய்கிறேன், வர சொல்லுங்கள். நீட்டால் தரமான மருத்துவர் உருவா வருவாங்க அப்படின்னா எப்படின்னு சொல்லுங்கள்.
எப்படின்னு சொல்லுங்க. பாடத்திட்டம் என்ன? மருத்துவ பாடத்திட்டம் என்ன? அதே தானே. பாடப்புத்தகம் அதே தானே தம்பி, அதே தானே. பாடம் நடத்த போகிற பேராசிரியர் யார்? அதே மருத்துவர்கள் தானே, பழைய பேராசிரியர் பெருமக்கள் தானே. அப்போ அது எப்படி தரமான கல்வி மருத்துவம் வந்துடும்? ஆயிரத்தி இரநூறுக்கு ஆயிரத்தி நூற்றி தொண்ணூத்தொம்பது வாங்கின நான் மருத்துவ கல்வி படிக்க தகுதியற்றவன் ஆயிடுறேன். நீட்டில் தோத்துட்டா. எண்ணூற்றம்பது வாங்கி பார்டரில் பாஸ் பண்ணி வர்ற ஒரு மாணவன் நீட்டில் தேர்ச்சி பெற்றுட்டான்னா அவன் மருத்துவர் ஆகிறது, மருத்துவ கல்விக்கு பயில தகுதியானவன் ஆயிடுறான். நீங்கள் நீட்டு கொண்டு வரும்போது கட்டணம் இருக்காது, அதிகமாக கட்டணம் வசூலிக்கிறாங்க மருத்துவக் கல்லூரிகளில்னு சொன்னீங்க. இப்போ காசு கட்டி படிக்கிறாங்களா இல்லையா மாணவர்கள்? நீட்டில் தேர்ச்சி பெற்ற எல்லாருக்குமே இடம் கிடைச்சிருச்சா மருத்துவக் கல்லூரிகளில் படிக்க? மருத்துவத்தை தனியார் முதலாளிகள்கிட்ட மருத்துவக் கல்வியை வித்துட்டீங்க, மருத்துவத்தையே வித்துட்டீங்க, மருத்துவ கல்லூரி மருத்துவமனையை வித்துட்டீங்க. இதில் என்ன நீங்கள் தரமான மரு தரத்தை உருவாக்க போறீங்க? என்ன உருவாக்க போறீங்க நீங்கள்? ஒடுக்கப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு அந்த கனவே இருக்கக்கூடாது. நாங்கள் கல்வி கற்கவே வாய்ப்பு இருக்கக்கூடாதுன்னு எப்படி வருவீங்க நீங்கள்? நான் ஓ நான் வந்து சிற்றூரில் படித்தேன், ஓராசிரியர் பள்ளி, அஞ்சு பாடத்தையும் ஒரே வாத்தியார் நடத்துவார். நீங்கள் நகர்ப்புறத்தில் படிச்சீங்க, ஒவ்வொரு பாடத்தையும் ஒருத்தர் நடத்துவார். உங்களுக்கு கரும்பலகை இருக்கும், உங்களுக்கு விளையாட்டு திடல் இருக்கும், உங்களுக்கு மின்விசிறி இருக்கும், உங்களுக்கு கழிவறை இருக்கும், எல்லா வசதியும் இருக்கும். எங்களுக்கு அந்த வசதி இல்லை. உங்களுக்கு தனி பயிற்சி வச்சு படிக்க வசதி இருக்கும். எனக்கு வயசில் வசதி இல்லை. எங்கள் அப்பா விவசாயி, காட்டில் நாங்கள் வேலை செய்யணும். காலையில் எழுந்திரிச்சோன்னா காட்டில் போய் காய்கறி பறிக்கணும், மாலையில் வந்துச்சுன்னா மாட்டுக்கு தண்ணி காட்டணும், அது வைக்கணும், மாடெல்லாம் ஆடு மாடெல்லாம் பார்த்துக்கணும். அப்புறம் அப்போ அதுக்கப்புறம் மின் விளக்கு இல்லை, அதுக்கப்புறம் சிம்மிலி விளக்கில் படிக்கணும். அதுக்கப்புறம் மின்சாரம் இருந்தாலும் நாங்கள் படிச்சுட்டு அதிகாலையில் எழுந்திரிச்சு காட்டு வேலைக்கு கூட்டிகிட்டு திருப்பி பள்ளிக்கூடத்துக்கு வரணும், படிக்கணும். இந்த மாதிரி சூழலில் பின்தங்கிய சூழல்ல தனி பயிற்சிக்கு பணம் கட்டி படிக்க எனக்கு முடியாது. அப்போ நானும் நீங்களும் ஒரே தகுதி தேர்வில் போட்டியிடணுங்கிறது எவ்வளோ பெரிய ஜனநாயக துரோகம் தம்பி. இதெல்லாம் இதெல்லாம் ஒரு கொடுமை இல்லையா? கல்வி என்பது நாட்டில் முதல் குடிமகனுக்கு, அவன் மகனுக்கு என்ன கிடைக்குதோ அது கடைசி குடிமகனுக்கும் கிடைக்கணும்ல. அதானே ஜனநாயகம், அதானே மக்களாட்சி. உங்களுக்கு என்ன மருத்துவம் கிடைக்குதோ அதே தானே எனக்கும் கிடைக்கணும். அந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பதுக்கு பேர் தானே மக்களாட்சி, அதானே உண்மையான முழுமையான ஜனநாயகம். அப்படி ஒரு நாடு இருக்கா? எதுக்கு நீட்டை பற்றி பேசி நாடகம் போட்டுக்கிட்டு இருக்கீங்க தேர்தல் வரும்போது? சரி, நீட்டுக்கு படித்து வந்தாச்சு, மருத்துவர் ஆயாச்சு, சரி, அப்புறம் என்ன பண்ண போறீங்க? மருத்துவர்கள்லாம் பணி நிரந்தரம் பண்ணணும் வீதியில் நின்று போராடிட்டு இருக்கான். எங்கள் அரசு மருத்துவர்கள்லாம் எங்களுக்கு உரிய ஊதியத்தை கொடுங்க, சம்பளத்தை உயர்த்துங்கன்னு அதுக்கு அதுக்கு செவிசாய்க்கு அரசுக்கு கவனம் இருக்கா? எல்லாரையும் நீட் எழுதி த மருத்துவராகி தெருவில் நின்று போராட வைக்க புரியல? இது இவ்வளவு பெரிய இடையூறா வரும்னு தெரியுமா தெரியாதா? சிஏஏ பெரிய பிரச்சனை, அது குடியுரிமை சான்றிதழ் கேட்கும்போது அது சிக்கல் வரும் அப்படின்னு தெரியுமா தெரியாதா? என்ஐஏ ஒரு கொடுமையான ஒரு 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 முறை அப்படின்னு தெரியுமா தெரியாதா? ஏற்கனவே சிபிஐ இருக்குல்ல, அப்புறம் எதுக்கு என்ஐஏ எது கொண்டு வந்தீங்க?
நேஷனல் இன்வெஸ்டிகேஷன் முகமே இருக்குல்ல, ஏஜென்சி இருக்குல்ல, அது ராத்திரியில் என்னை தூக்கிட்டு போயிடலாம். நீங்கள் யாருமே கேட்க வேண்டியதில்லை. எங்கே வச்சிருக்கேன், எதுக்காக கைது பண்ணேன், எப்போ நீதிமன்றத்தில் ஒப்படைப்பேன், எந்த தகவலும் தர வேண்டியதில்லைங்கிற ஒரு கொடுமையான ஒரு மனித ஆள் தூக்கி சட்டத்தை கொண்டு வர்றதுக்கு, ஒரு அமைப்பை கொண்டு வர்றதுக்கு நீங்கள் எப்படி கையெழுத்திட்டீங்க? இப்போ நீட்டை காங்கிரஸ் கொண்டு வந்தது உங்கள் ஒப்புதல் இல்லாமல் வந்துடுச்சா? தம்பி உதயநிதிட்ட கேளுங்களேன், உங்கள் ஒப்புதல் இல்லாமல் வந்துடுச்சா? உங்களுக்கு ஒரு தொலைநோக்கு இல்லை, இது பாதிக்கும், அதை விவாதிச்சிருக்கணும்ல. எங்கள் நீட்னால என்னங்க பிரச்சனை, எது வருது அப்படின்னு. எதுக்கு இந்த தேர்வு? ஏற்கனவே தான் நுழைவுத் தேர்வு எல்லாரும் வச்சிருக்கீங்க. ப்ளஸ் டூ படிச்சுட்டு வர்ற எல்லாருக்கும் மதிப்பெண்ணை பார்த்து நீங்கள் கொடுக்கறது இல்லை. அப்புறம் நுழைவுத் தேர்வு வச்சு தான் தேர்வு பண்ணி கொடுக்குறீங்க எங்கள் பிள்ளைகளுக்கு. அது வந்து நீங்கள் ஏற்கனவே நாங்கள் ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூவில் படித்த பாடத்தில் இருந்து கேள்வியை கேட்கும்போது என் பிள்ளைகள் அதை வந்து எழுதிருதுங்க. ஆனால் நீட்னு நீ தனியாக தனிப்பட்ட முதல்ல நீட் கோச்சிங் வச்சிருக்கிற முதலாளிகள் சம்பாதிக்கிறதுக்கு வழிவகுக்குதே ஒழிய வேற என்னத்துக்கு அது உதவுது? என் மாநிலத்தில் என் பிள்ளைகள் படிக்க முடியாமல் தற்கொலை பண்ணுறாங்க, எங்களை தொல்லை பண்ணுறீங்க. தோடை கழட்டு, தொங்கட்டான கழட்டு, துப்பட்டாவை எடு, தலைமுடி அவுத்து விடு, உள்ளாடையை கழட்டுன்ட்டு. வேறு மாநிலங்கள் இது மாதிரி செய்தி வந்து பார்த்துருக்கீங்களா தம்பி? நீட்டு தேர்வு மையத்தில் நான் க புத்தகத்தை விரித்து வச்சு எழுதுறதை நான் காட்டட்டா? உங்களுக்கு வலைவெளியில் அனுப்பட்டா? அப்போ அந்த சூப்பர்வைசர் வாசலில் நின்று யார் வர்றா நான் பார்க்குற காட்சியை நான் காட்டட்டா? இதெல்லாமா ஒரு ஒரு அரங்கத்துக்கு ஒரு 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 இடத்துல நீட்டில் நானூறு பேர் எழுதுனாங்கன்னா அறநூறு பேர் தேர்ச்சி பெற்றாங்கன்னு வருதே, அதெல்லாம் எப்படி? நீட்டில் தேர்ச்சி பெற்று வந்த மாணவன்கிட்ட ஒரு ஊடகவியலாளர் நே கேள்வி கேட்கிறாரு. அந்த நீட் தேர்வுக்கு வந்த கேள்வியை தான் கேட்கிறாரு. அதில் அந்த கேள்வித்தாளிலிருந்து கேள்வி கேட்கிறாரு. அவனுக்கு பதிலே சொல்ல தெரியலையே. நீ போலியான மருத்துவரை உருவாக்குறியா, தரமான மருத்துவரை உருவாக்குறியா? இப்போ நீங்கள் பார்க்குறீங்க தேர்வில் ப்ளூடூத்தை மாற்றிக்கிட்டு எழுதுனான்னு கண்டுபிடிக்கிற. ஒரு தடவை கண்டுபிடிச்சிட்டா இதுக்கு முன்னாடி எத்தனை பேர் எழுதி உள்ள வேலைக்கு வந்திருப்பான்? இந்த முறைகளே எவ்வளவு தவறாக இருக்குன்னு பாருங்க. நீங்கள் அதை இவங்க பேசுறதை விடுங்க. எதனால இதை எதிர்க்கிறோம்னு அண்ணாமலை வேணா எதிர்க்காம இருக்கலாம். அவர் ஐஏஎஸ், அவர் தேர்வு எழுதினார்ல, அந்த மாதிரி நாட்டின் பிரதமர் மோடி பிரதமருக்குன்னு ஒரு தகுதி இருக்குல்ல, அவருக்கு சில சிலபஸை வச்சு தேர்வு எழுத சொல்வார்? அவரு எழுத சொல்வாரா? இல்லை அமித்ஷா எழுதுவாரா? சரி, நாட்டின் பாதுகாப்பு அமைச்சர் இந்த பாதுகாப்புத்துறை சம்பந்தமான ஒரு பாடப்புத்தகம் ஒரு கேள்விகளை கேட்போம், பத்து கேள்வி ஒரு ஐம்பது கேள்வியை கொடுப்போம், எழுதிடுவாரா? எழுதி தேர்ச்சி பெற்றுவாரா? தேர்தலை நின்று வெல்லாத நீங்க ஒரு ஒரு மக்களையே சந்திக்காதவரை ரெண்டு முறை மினிஸ்டர் அப்படியாக்குனீங்க நிர்மலா சீதாராமனை. என்ன நேர்மை வச்சிருக்கிறீங்க? என்ன நேர்மை வச்சிருக்கீங்க சொல்லுங்க. தேர்தலை நின்று வெல்லவே இல்லை, தேர்தலை நிற்கவே இல்லை அம்மா நிர்மலா சீதாராமன். தல பெரிய அமைச்சகம் கொடுத்துருக்கீங்க, நிதி அமைச்சகம் கொடுத்துருக்கீங்க.
கொடுமை நடத்திக்கிட்டு நீங்கள் ஆள் ஆளுக்கு முட்டையை தூக்குறது அதை தூக்குறது அப்படின்னு இந்த வாட்டி முட்டையை காட்டிட்டீங்க. இந்த தேர்தலுக்கு இருபத்தாறு தேர்தலுக்கு நீங்கள் எங்களுக்கு அடித்த மொட்டையை காட்டுவீங்களா? அப்படி இந்த பாருங்க எப்படி உங்களை அஞ்சு வருஷம் மொட்டை அடிச்சிருக்கோம்னு காட்டுவீங்களா? செங்கலை தூக்குறது, முட்டையை தூக்குறது, இதெல்லாம் என்னது? இது தர்க்கம் செஞ்சிருக்கணும். நான் இத்தனை கேள்வி கேட்குறேன்ல, இந்த கேள்வி நீங்கள் அந்த பாராளுமன்றத்தில் அந்த அந்த மாதிரி சட்டம் அந்த நீட்டுன்னு ஒன்று கொண்டு வரும்போது நீங்கள் தர்க்கம் பண்ணி அதை தகர்த்துருக்கணும்ல. சிஇ கொண்டு வரும்போது எத்தனை கேள்வி வருது? அதே சிபிஐ இருக்குல்ல விசாரணைக்கு, அப்புறம் எதுக்கு என்னையே கொண்டு வந்தான்னு கேட்கணும்ல. ஒரு ஆள் தூக்கி சட்டம் இல்லையா அது? இப்போ சிஇயில் நீங்கள் கேட்குறீங்க அம்மா அப்பாவுடைய பிறந்த தேதியை குறிக்கணும், சான்றிதழ் பிறப்பு சான்றிதழ் கொடுக்கணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்பதுக்கு அப்புறம் தான் இந்த பிறப்பு பதிவு பண்ணுற முறையே வருது. எனக்கு பிறப்பு இதை பதிவு பண்ணியிருக்கு, என் தங்கச்சிக்கு பதிவு பண்ணியிருக்கு, என் பிள்ளைகளுக்கு பதிவு பண்ணியிருக்கு, எங்கள் அம்மா அப்பாவுக்கு பதிவே பண்ணலை. அப்போ என் தாய் தந்தையர் குடியுரிமையற்றவர்களா? என் தாந்தையர் தாய் தந்தையர் மட்டும் இல்லை, மோடியுடைய தாய் தந்தையருக்கு அதே தான், அமித்ஷாவுடைய அம்மா அப்பாவுக்கு அதே தான். அவங்களே குடியுரிமையற்றவர்களை தான் அலைய முடியும். இது என்ன முறை? இத்தனை காலமாக நான் சிட்டிசன் ஆஃப் இந்தியான்னு தெரியாமல் எனக்கு பாஸ்போர்ட் கொடுத்த, என்னை ஓட்டு போட அனுமதிச்ச, இந்த நாட்டின் குடிமக்களா இல்லையான்னு தெரியாமே எங்களை ஆண்டுகிட்டு இருந்தியா எழுபத்தஞ்சு வருஷமா? எப்படி இந்த ஓரத்தில் இந்த மண்டபத்துல இருந்து கேட்கிற கேள்வி நீ பாராளுமன்றத்தில் கேட்டிருக்கணும்ல. எனக்கு பட பாஸ்போர்ட் கொடுத்துருக்கீங்களே சிட்டிசன் ஆஃப் இந்தியான்னு, அப்புறம் எதுக்கு குடியுரிமை சான்றிதழ் கேட்குற? நான் குடிமகனா இல்லையான்னு தெரியாம தான் எனக்கு குடும்ப அட்டை கொடுத்தியா, மின் இணைப்பு கொடுத்தியா, எரிவாயு இணைப்பு கொடுத்தியா, என்னது?
ஆசிரியர் ஆசிரியர் ப பணிக்கான இப்போ வயதை வந்து உயர்த்தி அறிவிச்சிருக்கிறாங்க ஒரு பக்கம். இதில் இல்லாமல் ஏற்கனவே ஒரு பத்து ஆண்டுகளில் வந்து அறுபதாயிரத்துக்கு மேற்பட்ட ஆசிரியர்களை வந்து தேர்வு எழுதி வேலை வாய்ப்பு கிடைக்காம இன்னும் காத்திருப்போர் பட்டியலில் தான் இருக்கிறாங்க. அவங்களுடைய கோரிக்கை என்ன இருக்குன்னா, ரெண்டு தேர்வு எங்களுக்கு வேண்டாம், ஒரே தேர்வில் எங்களுக்கு வந்து எங்களுடைய தேர்வு எழுதி நாங்கள் வேலைக்கு செல்வதற்கான பணியை கொடுக்கணும், அரசாணையை நூற்றி நாற்பத்தி ஒன்பது ரத்து செய்யணுன்ற கோரிக்கை வச்சு தான் போராட்டம் நடத்தினாங்க. ஆனால் வயது வரம்பை மட்டும்தான் உயர்த்தி தமிழக அரசு அறிவித்திருக்கிறதே தவிர அந்த இரண்டு தேர்வுல ஒரு தேர்வு ரத்து ரத்து செய்யாமல் இன்னும் காலம் தாழ்த்தி வச்சு வச்சுக்கிட்டு இருக்காங்க.
இல்லை இல்லை, நீங்கள் வயது வரம்பை உயர்த்தினால பயன் என்ன சொல்லுங்க? பயன் என்ன? இப்பவும் ஒரு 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 பசப்பு வார்த்தை தான் அது, இனிப்பான வார்த்தை தான். ஏற்கனவே எழுதுன உங்களுக்கு தெரியும், எத்தனை பேர் வீதியில் நின்று போராடினாங்க. நாங்கள் நாங்களாம் அவங்களோட நின்று அவங்களுக்கு ஆதரவாக நின்று போராடினோம். இப்போ நீங்கள் இதில் பல பல போராட்டம் இருக்குது. நீங்கள் பகுதி நேர ஆசிரியர்கள், முழு நேர ஆசிரியர் பணி கேட்குறது. சிலர் வந்து எங்களை தேர்வு எழுதிட்டு நாங்கள் இருக்கிறோம், எங்களை பணி நியமனம் பண்ணுங்கிறது. சிலருக்கு இந்த பகுதி நேரம் பணி நிரந்தரம் பண்ணுங்கன்ட்டு, சில பேர் எங்களுக்கு அந்த இந்த ஊதியத்தை உயர்த்தி கொடுங்கன்னு. அப்படின்னா நீங்கள் வந்து சரி சம வேலை சம ஊதியம் கேட்குறாங்க. நான் உங்களை மாதிரி தான் வேலை செய்கிறேன், நான் வந்து ஆனால் நீங்கள் அதிக ஊதியம் வாங்குறீங்க, நான் வந்து குறைவான ஊதியம் வாங்குறேன். அது சம வேலை வாய்ப்பு, சம உழைப்பு தான், அது சம ஊதியம் கொடுங்கன்னு இந்த மூணு பிரச்சனையாக இருக்குது. அது இப்போ அதில் வயது வரம்பு உய உயர்த்துறதுங்கிறது அது ஒரு ஏமாற்று தான். அதனால இருக்கிறவங்களுக்கு முதல் வேலை கொடுங்க, இனிமே வர்றவங்களுக்கு இந்த வாய்ப்பு கூடுதலாக வயசானாலும் நாங்கள் சேர்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்லணும். கொஞ்சம் கூட ரெண்டு வயசு. இப்போ நீங்கள் ஒரு அரசு பணியில் ஓய்வுக்கு வந்து நீங்கள் எப்படி ஐம்பத்தெட்டு வயது வச்சுருந்தீங்க ரொம்ப நாளாக, இப்போ ஐம்பத்தி ஒம்போதாக்குனீங்க, இப்போ அறுபதாக்கிட்டீங்க. காரணம் என்னென்னா நீங்கள் ஓய்வு பெற்றுட்டா உங்களுக்கு ஊக்கத்தொகை கொடுக்கணும். அந்த நிலுவைத் தொகை பிடித்த தொகை இருக்குல்ல, உங்கள் சம்பளத்துலேருந்து நாங்கள் பிடிச்சி சேமிக்கிறோம், அதை கொடுக்கணும். அதை கொடுக்கறதுக்கு உனக்கிட்ட நிதி இல்லை, நிதி இல்லைன்னு நீங்கள் சொல்கிறீங்க. ஆனால் எல்லா நிதியும் உங்கள் வீடுகளில் தான் இருக்குது. ஒருத்தரே ரெண்டு லட்சம் கோடி வச்சுருக்காருன்னா அப்புறம் பே பேச்சு கிடையாதுல்ல. இப்போது இந்த நிதி இல்லாதனால நீங்கள் ஐம்பத்தெட்டு வயசில் ஓய்வு பெற்றால் அவருக்கு ஊக்கத்தொகை கொடுக்கணுன்ட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஓய்வூதியம் கொடுக்கணுன்ட்டு அதை ஐம்பத்தி ஒம்பது ஆகுறீங்க. அப்பவும் வெளியில் வந்துட்டாருன்னா கஷ்டம்னா அறுபது ஆகுறீங்க. இந்த ரெண்டு வருஷம் படிச்சுட்டு வேலை இல்லாத இளைஞன் எண்ணிக்கை கூட்டிடுது. அவன் அந்த தேர்வு முடிச்சுட்டு அவன் உள்ளே வரும்போது அது நின்றுது. அப்போ இது உங்கள்கிட்ட நிதி இல்லை, நிதி இல்லைன்னா ஒம்பது லட்சம் கோடி கடன் வாங்கி வச்சிருக்கீங்களே, என்னதான் பண்ணீங்கன்னு ஒரு வெள்ளை அறிக்கை கொடுங்களேன். சாலை போட முடியல, தடையற்ற மின்சாரம் தர முடியல, குடிநீரை நீ தூய்மைப்படுத்தி விநியோகிக்க முடியல, கல்வியை தரமாக நீயே நடத்தி தர முடியல, தனியார்ட்ட கொடுத்துட்ட, மருத்துவத்தை கொடுத்துட்ட, இது எல்லாத்தையும் கொடுத்துட்டு எல்லாத்தையும் கொடுத்துட்டு போக்குவரத்தும் சரியாக இருக்கணுமா, அது தனியார் பேருந்தில் தான் நீ போக முடியும், அரசு பேருந்து போக முடியாது. எல்லாத்தையும் கொடுத்துட்டு இத்தனை லட்சம் கோடி கடன் எப்படி வந்தது தம்பி? ஆக சிறந்த நான் கல்வியை கொடுக்கறதுக்கு எனக்கு இவ்வளோ தேவைப்பட்டுருச்சு, இல்லை ஆசிரியர்களை ஊதியம் கொடுத்து நல்லா கொண்டு வர்றதுக்கு இதாயிடுச்சு, தரமான சாலைகள் அமைக்க இவ்வளோ ஆயிடுச்சு, இல்லை எனக்கு தடையற்ற மின் உற்பத்திக்கு இவ்வளோ செலவாயிடுச்சுன்னு சொன்னீங்கன்னா நீ பரவாயில்ல. நாலு மணி நேரம் தான் எங்கள் ஊருக்கு மின்சாரமே வருது, ஆனால் நீ வந்து மின் கட்டணத்தை ஏற்றி விட்ட. எங்கள் அம்மாவுக்கு என்ன, எங்கள் வீட்டில் என்ன மின்சாரம் ஓடும்னு நினைக்கிறீங்க? அதிகபட்சமாக ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் தொலைக்காட்சி பார்ப்பாங்க, இல்லைன்னா ஒரு ரெண்டு விளக்கு எரியும். பன்னெண்டாயிரம் ரூபா நீங்கள் மின் கட்டணம் கொண்டாடுறீங்கன்னா ஒரு மாதத்துக்கு உன் கணக்கு என்ன எப்படி இருக்கு பாருங்க. நான் வந்து கேள்வி கேட்ட பிறகு பாரு மறுபடியும் போய் பார்க்குறீங்க, அது ஐநூறுரூவாய்க்கிட்டே ஏதோ வருது, இரநூத்தம்பது ரூபா ஐநூறுரூவா வருது. அப்போ ஒரு ஒரு ஒவ்வொரு கிராமத்துலேயும் ஒரு அம்மாவை பார்த்தீங்க குடிசையில் இருக்கிறா, ஒரு முட்டை பல்பு தான் எரியுது, ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் பில் வந்துடுது. பார்த்துருப்பீங்க, செய்தியில் படிச்சிருப்பீங்கல்ல. சொத்து வரி போடுறீங்க, சொத்து வரி போடுறீங்க, அது எவ்வளோ பெரிய சுமைன்னு நீங்கள் பார்க்கணும்ல. எப்படி எத்தனை பேரை பாதிக்கணும் சொத்து வரி. நான் ஒரு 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 கட்டட வாடகைக்கு எடுத்து கடை வச்சுருப்பேன். அந்த கடைக்கு வந்து முதலாளி வந்து வாடகை ஏற்றுவார், ஏன்னா அவர் சொத்துக்கு வரி கட்டணும்ல. அப்போ நான் என்ன பண்ணுவேன், இந்த காசை வாடகை கூட்டும்போது நான் விற்கிற பண்டத்துக்கு விலையை கூட்டுவேன், அப்படி தானே வரும். அப்போ ஒன்றே ஒன்று சார்ந்துருது பாருங்க.
அதனால இப்போ இது வந்து இந்த இந்த அமைப்பு முறை நீங்கள் வயது கூட்டி வயது வரம்ப உயர்த்துறோம் அப்படின்னு சொல்கிறதுனால என்ன பயன் இருக்குது? நீங்கள் இன்னும் கொஞ்ச நாள் காத்துருங்க, நாங்கள் ஏற்கனவே பயிற்சி முடித்து தேர்வு எழுதியிருக்கிற ஆசிரியர்களுக்கு பணி நியமனம் பண்ண போகிறதில்ல, ஆனால் கொஞ்ச நாள் காத்துருங்க.
ம்.
அதை தவிர இந்த வார்த்தையில் என்ன நமக்கு இது நன்மை இருக்குது சொல்லுங்க.
ஒன்று.
இவங்களுக்கெல்லாம் பணி போட்டாச்சு, பணி நிரந்தரம் பண்ணியாச்சு, அவங்க கோரிக்கையெல்லாம் நிறைவேற்றியாச்சு. ஒருவேளை இனிமேல் வந்து படித்து வர்ற ஆசிரியர் பெருமக்களுக்கு வயது வரம்பு இப்படி ஏற்றிக்கிறோம் அப்படி அப்படி தானே? நீங்கள் ஏற்கனவே எழுதுனவங்களுக்கெல்லாம் என்ன சொன்னீங்க? முப்பது வயதில் எழுதுனா பதினாலு வருஷம் கிடப்பில் போட்டீங்க, இப்போ அவனுக்கு ஓவர் ஏஜ் ஆயிடுச்சுன்னு தூக்கி வச்சிட்டீங்க. அதனால தானே போராட்டம் வந்தது.